வணக்கம், நான் Solai Arumugam. Rioraj, Malavika Manoj, RJ Vigneshkanth, Sheela இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கிற ஒரு படம் தான் ஆண் பாவம் பொல்லாதது. படம் தேட்டரில் ஓடிட்டுருக்கு. உண்மையிலே படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து. நான் இன்றைக்கி அந்த படத்தை பார்த்தேன். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படத்தோடைய இயக்குனர் அறிமுக இயக்குனர் தான் கலையரசன் தங்கவேல். இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறையினருக்கு சரியான ஒரு உளவியலை வந்து இயக்குனர் பேசியிருக்காரு. அதுக்கே இயக்குனரை வந்து நம்ம வந்து பாராட்டி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழ்வேன், எனக்கு ஒரு சுய கௌரவம் இருக்குது, எனக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, நான் வந்து ஒரு பெண்ணியவாதி அப்படின்னு அடிப்படை அறிவே இல்லாமல் நடைமுறை புரிதலற்ற ஒரு மனப்பாங்கில் தான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்து ஒரு நெத்தி அடி. ஏன்னா படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு ஆண் பெண் பெற்றோர் சமூகத்தோட திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு அவங்க ரொம்ப லவ்வபுளாக வாழ்ந்துட்டு வராங்க. வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த மனைவியாக இருக்கிறவங்க தன்னை வந்து ஒரு பெண்ணியவாதியாக அவங்க நினச்சிட்டு வாழ்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு அரைவேக்காட்டு பெண்ணியவாதியாக அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கூட கணவன் பொறுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனால் ஒவ்வொருத்தரும் ரெண்டு பேர்த்துக்குமான ஒரு கருத்து வேறுபாடு வந்து அதிகரிக்க அதிகரிக்க, இல்லை இனிமேல் நம்ம வந்து சேர்ந்து வாழ தேவையில்ல, நம்ம வந்து விவாகரத்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வக்கீல் மூலமாக கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ அந்த நீதிமன்றம் கணவனையும் மனைவியும் சேர்த்து வைத்ததா அல்லது பிரித்து வைத்ததா அப்படிங்கிறதான் ஆண் பாவம் பொல்லாதது படத்தோட கதை. இந்த ஒரு சின்ன கதையை ரொம்ப அழகியலாக, அதே சமயம் வந்து ரொம்ப எளிமையாக இருந்தாலும் ரொம்ப வலிமையான வசனங்களால் ரொம்ப அழகாக புரிய வச்சிருக்காரு. அந்த உணர்வை வந்து ஆடியன்ஸுக்கு வந்து கடத்திருக்காரு. ஏன்னா அப்படின்னா அதுவும் அந்த படத்தில் வந்து ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்னா, இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போயிடும். அதை வந்து ஒரு ஜட்ஜி வந்து ஒரு 6-7 வாய்தா போட்டு போட்டு அவங்களுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் வாய்தா போட்டுகிட்டே இருப்பார். கடைசியாக அந்த ஜட்ஜை மாற்றிடுவாங்க. ஒரு புதுசாக ஒரு ஜட்ஜி வந்திருக்கும் போது இப்போ எல்லாத்துக்கும் ஒரு ஷாக் ஆகிடும். ஏன்னா இது வரைக்கும் இருந்த ஒரு ஜட்ஜிக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியும், புதுசாக ஒரு ஜட்ஜி வந்துட்டாங்க, இது என்ன ஆகுமோ, கேஸ் எப்படி போகுமோ அப்படிங்கிற ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பதட்டம் இருக்கும். ஆடியன்ஸுக்கும் அந்த பதட்டம் இருக்கும், கதைக்குள்ளே இருக்கிற அந்த கதாபாத்திரங்களுக்கும் அந்த பதட்டம் இருக்கும். ஆனால் அந்த புதுசாக வந்திருக்க நீதிபதி யார் அப்படின்னா ஒரு பெண். அந்த பெண் வந்து ஒரு திருநங்கை. அந்த திருநங்கை சந்திக்கிற முதல் வழக்கு இந்த விவாகரத்து வழக்கு. குடும்ப நல கோர்ட்டில் இந்த விவாகரத்து வழக்கு தான் அந்த திருநங்கை வந்து நீதிபதி முதல் முதல்ல அவங்க சந்திக்கும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு சட்டத்தை தாண்டி அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசாட்சி அவங்களுக்கு ஒத்து வரல. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு நீதிபதியாக ஒரு திருநங்கையாக இருந்து நான் வந்து நீதிபதியாக வந்திருக்கேன். நான் அட்டன் பண்ணுற முதல் கேஸே வந்து ஒரு குடும்பத்தை பிரித்து வைக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் உங்களுடைய ஆர்கியூமெண்ட் முடிஞ்சு போயிருந்தாலும் இல்லை நீங்கள் ஆர்கியூ பண்ண தயாராக இல்லைனாலும் கோர்ட்டு கொடுக்குற தீர்ப்பை நீங்கள் ஏற்றுக்கிற மனநிலை இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு வாட்டி வந்து ஆர்குமெண்ட் பண்ணுங்க, அதில் ஏதாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைசி ஒரு வாய்ப்பாக கொடுக்கும்போது அப்போ ஹீரோ சைடில் இருக்கிற ஒரு அட்வொகேட் வந்து அவர் ஆர்கியூ பண்ணுவார். அப்போ அந்த ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது அங்கே வந்து ஏற்கனவே வந்து டிவோர்ஸ்க்காக வந்திருக்கிற நிறைய பேர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற ஒரு ஜட்ஜு ஒரு க்ளோஸ்அப் வச்சா அங்கே இருக்கிற ஒரு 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 அட்வொகேட் வந்து அவர் வந்து ரொம்ப கண்ணீரோடு அந்த அந்த ஆர்குமெண்ட்டை பார்த்துருப்பார். ஏன்னா அப்போ அந்த அந்த ஷார்ட்ல என்ன டைரக்டர் சொல்ல வர்றாருன்னா, அந்த அட்வொகேட்டும் வந்து தன்னுடைய மனைவியை விவாகரத்து கொடுத்துருக்காரு, பிரிஞ்சிருக்காங்க, ஸோ அந்த வழியில தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு க்ளோஸ்அப்பில் ஒரு ஒரு அட்வொகேட் கண்ணீர் வடிக்கிறதா ஷார்ட் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்து அந்த கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணும்போது நிறைய விஷயங்கள் ரொம்ப உளவியலாக ரொம்ப அழகியலாக வந்து தெளிவுபடுத்துவார். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் சொல்லுவார், ஈக்குவாலிட்டிங்கிறது வந்து நீ 50% நான் 50%, அதுதான் ஈக்குவாலிட்டி கிடையாதுங்க. ஒரு விஷயத்துல நீங்க 70% நான் 30%, இன்னொரு விஷயத்துல நான் 70% நீங்க 30% அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் விட்டு கொடுத்து வாழ்றது இருக்குல்ல, அதுதாங்க ஈக்குவாலிட்டி. நான் ஏன் உங்களுக்காக நான் அதை விட்டு கொடுக்கணும், நான் ஏன் இறங்கி வரணும், என்னுடைய கௌரவத்துக்கு விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து ஒரு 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 விடாப்பிடியா வாழ்ற ஒரு வாழ்க்கை இல்லை, ஒரு அடமண்டா வாழ்ற வாழ்க்கை இருக்குல்ல, அது வந்து ஒரு நடைமுறை வாழ்க்கைக்கு சரி வராது. அதில் வந்து சந்தோஷமோ உறவுகளோ ஒரு ஃபேமிலியோ வந்து அது வந்து அதில் வந்து ஆரோக்கியம் அற்றதாக தான் முடியும். அதனால் அன்புங்கிறது, உறவுங்கிறது, பாசம்ங்கிறது எல்லாமே பிடிச்சவங்களுக்காக, புரிஞ்சுக்கிறவங்களுக்காக புரிந்து கொள்வதும் விட்டு கொடுப்பதும் மட்டும்தான் இங்கே இருக்கிற ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இருக்கு. இதை உணராம நான் வந்து ஃபெமினிஸ்ட்டு, நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், அது அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், என் வாழ்க்கை நான் தான் வாழ்வேன், என் முடிவை நான் தான் எடுப்பேன், எல்லா விஷயமே நான் நினைக்கிறபடி தான் வாழ்வேன் அப்படின்னு வந்து ஒரு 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 போலியான ஒரு பெண்ணியவாதியாக இருக்காதீங்க. பெண்ணியவாதி என்பது எங்கே தப்பு நடக்கிறதோ, எங்கே ஒருத்தனோட உரிமை வந்து பறி போகுதோ அங்கே தட்டி கேளுங்க. ஆனால் அதுக்காக அன்பா இருக்கிறவங்க, நம்ம மேலே அக்கறையாக இருக்கிறவங்கள்ட்ட கூட நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசிட்டு நான் ஏன் உங்களுக்காக விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலற்ற, ஒரு நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு மனநிலையோடு நீங்கள் வாழாதீங்க. அப்படி வாழ்ந்தீங்கன்னா அதோட வலியை, அதோட சிக்கலை, அதோட உளவியலை அதுக்குள்ளே நீங்கள் பாதிப்படைவீங்க. அது வந்து ஒரு நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு. இயக்குனர் வசனம் மூலமாக ரொம்ப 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 சிறப்பாக சொல்லியிருக்காரு. அதில் ஒரு விஷயம் சொல்லுவார், இங்கே எல்லா பேருமே வந்து இங்கிலீஷ்கார மாதிரி வாழணும், இங்கிலீஷ்கார மாதிரி வாழணும்னு சொல்லிட்டு மேலை நாட்டு கலாச்சாரத்தில் வந்து அடிக்ட் ஆகி எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, உங்களுக்கு அந்த மேலை நாட்டு கலாச்சாரம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் எதுக்குங்க பெற்றவங்க வந்து கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு அவங்களுடைய தேவைக்கு எதுவுமே அவங்க பயன்படுத்தாம அவங்க வந்து ஒவ்வொரு ரூபாய் சேர்த்து வைக்கிற அந்த மொத்த காசு வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கி இருக்கிற நகைலாம் அடவு வச்சு அவ்வளோ செலவு பண்ணி ஏன் அப்பா அம்மாவோட காசுல நீங்க வந்து ரொம்ப ஆடம்பரமா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க வந்து மேலை நாட்டு கலாச்சாரத்தை நீங்க விரும்புறீங்கன்னா நீங்க வந்து ஒரு 4 பேர் ஒரு கோயிலுக்கு முன்னாடி தாலி கட்டு போயிட்டே இருக்கலாம், சிம்பிளா வாழுங்களாம். அப்ப உங்களுடைய மேலை நாட்டு கலாச்சார ஈர்ப்பால பெத்தவங்க வந்து அவங்க சின்ன வயசுல இருந்து உங்களை வந்து பெத்ததுல இருந்து அவங்க உங்களுக்காக அவங்க சம்பாரிச்சு சம்பாரிச்சு அந்த மொத்த காசையும் திருமணத்துக்காக நீங்க வந்து செலவு பண்ணுவீங்க. அப்ப நீங்க யோசிக்க மாட்டோம், அதோ அவங்க சம்பாரிச்ச காசு, அவங்க சம்பாரிச்ச காசு நமக்கு ஏன் செலவு பண்ணணும் அப்படின்னு நீங்க யோசிக்க மாட்டீங்க. அடுத்தவங்களுடைய காசை செலவு பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய அந்த சுதந்திரம், உங்களுடைய அந்த பெண்ணியம் வந்து அங்க வரமாட்டேங்குது. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க முடிவு பண்ணும்போது தான் இது my choice, இது நான் தான் முடிவு பண்ணணும், இது கருத்து சுதந்திரம், இது என்னுடைய சுய கௌரவம் அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க. அப்ப எல்லாருமே உங்க மேல அன்பு செலுத்துறாங்க, உங்க மேல அக்கறையா இருக்காங்க, நீங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க அவ்வளவு பேரையும் உங்களுடைய போலியான பெண்ணியவாதி ஒரு மனநிலைக்காக எல்லாத்தையும் நீங்க தூக்கி எறிகிறீங்க. நடைமுறையோட சிக்கலை உணராதது வந்து ஃபெமினிஸ்டே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அழகா வசனத்துல வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. உண்மையிலே அந்த அந்த கடைசி கிளைமேக்ஸில் அந்த கோர்ட்டில் ஆர்குமெண்ட் சீன் வந்து செம்மையாக இருக்குது. கைத்தட்டலாம், உண்மையிலே அந்த டேரக்டரை பாராட்டலாம். சில கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ரியோராஜ் நல்லா நடிச்சிருக்காரு, மாளவிகா மனோஜ் நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த ஷீலா அப்படிங்கிற ஒரு அட்வொகேட் வருவாங்க ஹீரோயின் சைட்ல இருந்து, எப்படியாவது இவங்களை பிரிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷீலான்றவங்க தான் அட்வொகேட்டாக வந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும், அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும், அவங்களும் வந்து கணவனோட விட்டு கொடுக்காம அவங்க டிவோர்ஸ் வாங்கியிருப்பாங்க. அப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும். ஆனால் என்னன்னா அந்த ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ்லும் சரி, அல்லது லைவ்ல அவங்க அட்வொகேட்டாக இருக்கும்போது கூட அவங்களோட நடிப்பு வந்து அப்படியே வந்து ஒருத்தவங்களை காட்டுத்தனம் முறைக்கிறாங்களே தவிர அந்த எக்ஸ்பிரஷன் வந்து சேஞ்ச் அவங்கள்ட்ட இல்லை. ஷீலா வந்து சரியா நடிக்கல. மற்ற எல்லா பேரும் அந்த இன்னொருத்தர் அந்த ஆர்ஜே விக்னேஷ்காந்துக்கு ஒரு ஃப்ரெண்டாக ஒரு அட்வொகேட் வருவார், அயலி படம் நிறைய லப்பர் பந்துலாம் நடிச்சிருப்பார் காமெடினா, அவர் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. ரொம்ப நிறைய சீனில் வந்து நிறைய ஹியூமர் வந்து அவர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்ல கதை. இன்னைக்கு இருக்கிற இந்த யூத் ஜென்ரேஷனுக்கு இந்த கதை ரொம்ப அவசியம். இந்த உளவியல் பேச வேண்டிய தேவை இருக்குது. அதனால் அவசியம் ஆண் பாவம் பொல்லாதது படத்தை வந்து நீங்கள் தேட்டரில் பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து எல்லாரும் இதிலிருந்து ஒரு விஷயத்த லேர்ன் பண்ணிக்க முடியும். ஏன்னா கரண்ட்டு இப்போ இருக்கிற ப்ராக்டிக்கலை வந்து பேசியிருக்காங்க. அதுதான் இது வந்து. ஏன்னா ஒரு அப்ராச்மெண்ட்டு ஒரு ஃபெமினிஸ்ட்டுன்னு ஒரு மைண்ட் செட்டில் வாழ்வாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் பெரிய சவுக்கடி இந்த படம். அதனால் அவசியம் இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். ரொம்ப நல்ல படம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரியான மக்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த லேர்ன் பண்ணுற ஒரு படமாக வந்தால் அது இன்னும் ஒரு கூடுதல் ஆரோக்கியமாக இருக்கும். அது ஒரு கலைக்கு நல்ல ஒரு கூடுதல் பலமாக அமையுங்கிறது என்னுடைய கருத்து. ஆண் பாவம் பொல்லாதது படத்துக்கு நீங்கள் நம்பி போகலாம். கண்டிப்பாக அந்த படம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணும். ரொம்ப நல்ல படம், தேவையான படம். இன்னைக்கு இருக்கிற சமூகத்துக்கு ரொம்ப அவசியமான ஒரு படமாக நான் பார்க்குறேன். நன்றி.